B boy, boy என்ன பையன், girl, girl என்ன பொண்ணு, பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுது.
மேனி மேக் மெக்கன கிறுக்கு ஹெச்ஏடி ஹெச் கேட்டன தல தல கிறுக்கு பிடிச்சு நீ ஏனோ திண்டாடுற.
மழை நீயடி குடை நானடி மனம் சோர்வதும் ஏனோடி.
புயல் வீசிடும் இடி மின்னிடும் குடை பிடித்திடும் பறந்தோடி.
மழை நீயடி குடை நானடி மனம் சோர்வதும் ஏனோடி.
புயல் வீசிடும் இடி மின்னிடும் குடை பிடித்திடும் பறந்தோடி.
பாய் பாய் என்ன பையன், கேர்ள், கேர்ள் என்ன பொண்ணு, பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுதே.
எம்ஏடி ஹை மேக்கன கிறுக்கு ஹெச்ஏடி ஹெச் கேட்டன தல தல கிறுக்கு பிடிச்சு நீ ஏனோ திண்டாடுற.
பெரிய சர்டிபிகேட் வாங்குறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு பாடகர்களுக்கும் ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் இதுதாங்க டானிக். ஸோ அவங்க ஒரு சிறிய ஒரு வார்த்தை உங்களுக்காக பேசக்கூடிய ஒரு பாடகி.
We would like to thanks for the Mellisai Payanam and also Master Magid for giving me this award. And I really appreciate it because what? Actually, yesterday was Hamid's 2 years passed away. So Hamid, if you are listening, this is for you, man. Thank you, thank you to all friends, all everybody. Thank you for Malaysians, all my friends, musicians friends. Thank you, thank you, sir.
அடுத்த விருதினை பெறுபவர் மீன.
முகம் ஒன்று ஆடுது, இசை ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது?
மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது?
समा समा है प्यार का, किसी के इंतजार का, दिल ना चुरा ले कहीं मेरा मौसम बहार का। ये समा समा है प्यार का, किसी के इंतजार का, दिल ना चुरा ले कहीं मेरा मौसम बहार का।
நாதஸ்வரம் தவள் பார்த்துருப்பீங்க. 3 பிரதர்ஸ் இருப்பாங்க எப்பயுமே. 3 பிரதர் ஹேண்ட்ஸமான பிரதர்ஸ். எந்த ஒரு திருவிழா, எந்த ஒரு ரத ஊர்வலம், எந்த ஒரு காரியம்.
உயிரொன்றுமில்லாமல் உடல் இங்கு நிலையாதே, உயிர் என்ன பொருள் என்று அலை பாய்ந்து திரியாதே. வாழ்க்கையில்
போட்டிக்கு தைவான் புறப்பட இருக்கின்றாங்க. அவங்க பெரிய கைத்தட்டு கொடுங்க. அவங்க கீபோர்ட் கம்ப்ளீட்டா இந்த வருடத்துல முடிச்ச ஒரு ஸ்டூடெண்ட். வாழ்த்துக்கள். வீர சிங்க பெண்கள் பெரிய கைத்தட்டு கொடுங்க. ஸோ கண்ட்ரியை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய விஷயத்துல வல்லுநரா முயற்சி எடுத்து மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்ட் வச்சிருக்காருங்க இந்த வயசுலயே. அடுத்த மாணவர் ராதே சாய் வர்மா அவர்கள். மற்றும் ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்ரீ விஸ்வநாத் ஜீவன் அவர்களை, மற்றொரு தேவநாராயணன் அவர்களுடைய பேத்தி இவங்க பெரிய கைத்தட்டி கொடுங்க.
முகம் ஒன்று ஆடுது, இசை ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே, யார் வந்தது?
மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது?
கரகோஷத்துடன் அவரை வாழ்த்துவதில் மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட் 24 மணி நேரம் நிற்காத சங்கிலி போல பாடி விடிய விடிய தூங்காத பாடி ஜெயிச்சு மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனையில் என்னோடு இணைந்து பாடிய எலிசபெத் சுசே அவர்களுக்கு பெரிய கைதட்டு கொடுங்க.
ராகங்கள் 16 உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, 16 பாட சுகமானது. நூறு ராக சுகமானது. ராகங்கள் 16 உருவான வரலாறு நான் பாடும்போது அறிவாயம்மா.
காரத்தோட சமைச்சு வச்ச மாமா சமைச்சு வச்ச.
கானகத்துல மீன் வாங்கி உள்ள மீன் வாங்கி.
காரத்தோட சமைச்சு வச்ச மாமா சமைச்சு வச்ச.
கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்குது அது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, துடிக்குது அது துடிக்குது, குழம்புக்குள்ள துடிக்குது. ஹேய்!